Shanmugam Bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் நம்ம சிவபாலன் கிட்ட வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. நீ என்ன பண்ணுறன்னா தோற்று போய் இங்கே வரப்போறியா, இல்லை உங்கள் அப்பா முன்னாடி ஜெயிச்சு சாதிக்க போறியா? உன்னோட கையில் தான் உன்னோட முடிவு இருக்குது. அதான் இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியாமல் அந்த ஆள் மூஞ்சியில் நான் முழிக்கக்கூடாது. எப்போ சாப்பாடு போட்டதுக்கெலாம் அவர் பார்க்க ஆரம்பித்தாரோ அப்போயே நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் திருப்பியும் நான் அங்கே போனாதான் எனக்கான மரியாதை எனக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதான் நான் திருப்பியும் சவுந்தரபாண்டி வீட்டுக்கே போகிறேன். நான் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் வெளியில் வருவேங்கிற மாதிரி சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அப்படியே பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. வேதவழி கேட்குறாங்க சவுந்தரபாண்டி கிட்ட, என்ன மாமா ரெண்டு பேரை பத்திரமா வந்து அமிச்சாச்சு, அடுத்தது ரெண்டு பேர் தான். இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வீடு ரொம்ப பெருசு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எல்லாரையும் அமுச்சு வச்சுட்டா நம்ம யார்கிட்ட வந்து சண்டை போடுறது, நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இருக்காதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அப்போன்னு பார்த்து பைக் வந்து வாசல் வந்து நிற்கிது. நம்ம வீராவும் சிவபாலனும் வந்து ஜோடியாக வந்து உள்ளே வந்து வராங்க. என்னடா ரோசம் இருக்குன்னு சொல்லிட்டு போனேன், திருப்பி இங்கே வந்து நிற்கிற, என்ன வேணும் உனக்கு? ஏதாவது ஜாமான் எதுவும் விட்டுட்டு போயிட்டியா? அப்பா கிட்டேருந்து என்ன வேணும்னு சொல்லுடா அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாப்புல அந்த இடத்துல நம்ம சிவபாலன், நான் திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். என்னது திருப்பி கொடுக்க வந்திருக்கியா? நீ என்னத்தை சம்பாதிக்கிற? அப்படி இருக்கும்போது எதை நீ திருப்பி கொடுக்குற? எனக்கு ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக நீ என்ன நம்பி இருந்த, இப்போ உன் பொண்டாட்டி கை நிறையா சம்பாதிக்கிறானோன்னே நீ அந்த பக்கம் தாவிட்ட. உன்னால் அது மட்டும் தாண்டா முடியும், உன்னால் என்ன முடியும் என்ன முடியாதுன்னு எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி பேசுகிறப்ப பாக்கியமும் நம்ம எசக்கியை வந்து நிற்கிறாங்க. நல்ல வேளை வந்துட்டீங்களா? ஆமாம்மா, இனிமேட் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். ஓ, அந்த வீட்டில் கஷ்டமாக இருக்கும்ல, இங்கே மாதிரி சொகுசாக இருக்க முடியாதுல்ல, அதனால் திருப்பி வந்துட்டீங்களா? சரி சரி அப்படின்னு சொல்லும்போது, நான் இங்கேருந்து ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நான் போவேன், அப்போனா என்றைக்குமே நீ போக மாட்டேன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நான் உங்களோட பையனை நிரூபித்து காட்டுறேன். அதுதான் இப்பயே தெரியுமேடா, அப்புறம் என்னடா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நிரூபித்து காட்டுறது? நான் அப்படி சொல்லலை, இத்தனை நாளாக சவுந்தரபாண்டியனோட பையன்தான் சிவபாலன் இருந்துச்சு, சிவபாலனோட அப்பா தான் சவுந்தரபாண்டியன்னு நான் கூடிய சீக்கிரம் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிடா முடிஞ்சா செய், அப்படி செஞ்சேன்னு வச்சுக்கியேன் நான் தான் சந்தோஷப்படுவேன். நீ ஜெயிச்சதுக்காக இல்லை, இனிமேட் நான் உனக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போகிறீங்க மிஸ்டர் சவுந்தரபாண்டின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க.
அம்மா இனிமேட்டு எனக்காக நீங்கள் எதுவும் செய்ய வேணாமா. நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோன்னா சாதிச்சதுக்கப்புறம் தான் இங்கேருந்து நாங்கள் போவோம். என்னோடய சாதனையை பார்த்து பார்த்து தான் இவர் வேதனையாக வந்து அனுபவிக்கணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏங்க புள்ளியை போட்டு இப்படி கரிச்சு கொட்டுறீங்களே, நம்மக்கிட்ட இல்லாததா, என்னங்க சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஏய் அவன் என்னை ஆரம்பத்துலேருந்து இந்த அளவுக்கு வம்பளத்துக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதை பற்றியும் வந்து பேசக்கூடாது, சும்மானு இரு. அவன் இப்படியெல்லாம் வந்து அப்பா முன்னாடியே வந்து டைலாக் மேலே டைலாக் வந்து பேசுவானா, ஊருக்குள்ளே எல்லாரும் எப்படியெல்லாம் வந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க. கை நிறையா சம்பாரித்து கொடுத்து அவங்களையும் பார்த்துக்கிறாங்க, பெற்றவங்களையும் பார்த்துக்கிறாங்க. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், சும்மா வந்து எதுவும் செய்யாமல் புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இங்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். இதுக்கு துரைக்கு வேற வெட்டி வீராப்பு வேற வருது அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது, நீங்கள் சத்தியமாக வந்து திருந்த மாட்டீங்களே, போய் உன் பையனை திருந்துற வழியை பாரு, அப்புறமேட்டு என்கிட்டலாம் வந்து முத்துமதி சொல்லலாம், நான் சாதிச்சுட்டு இங்கே கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன், உன் பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், மாமா கிட்ட போய் பேசுறியாத்த, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? இவர் ஏற்கனவே வந்து செம்மையாக வந்து ஆடுவாப்புல, இப்போ வாய்க்கு வேற தீனி போட்டிருக்காப்புல, இதெல்லாம் வந்து சொல்லணுமான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன மாமா சிவபாலன் வீரலட்சுமி போயிட்டாங்கன்னு பார்த்தா திரும்பி வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவங்கள ஏதாவது தோக்கடிக்க ஏதாவது பண்ண போகிறீங்களா? சீச்சி, இவன் காமெடி பீஸு, இவனுக்கு அவன்லாம் நம்ம யோசிச்சா நம்ம என்னத்துக்காகிறது? எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் போச்சுன்னு தான் நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேட்டு அவனை அப்பப்போ வந்து வெறுப்பேற்றுவேன், அது செகண்டரி. நம்ம மெயினான ஃபோக்கஸை தான் பண்ணணும். அந்த வெறும் பைய குடும்பத்தை தான் நம்ம யோசித்து பார்க்கணும். அதில் ஒரு பகுதி தான் இந்த சிவபாலன் வீரலட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா, அடுத்தது ஏதாவது ஒன்று திட்டம் போடுங்க, பொறுமையாக இருப்போமா. அதான் நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி சண்முகத்து மேலே வந்து கொடுத்து வச்சுருக்கோம். அவங்க அடிக்கடி வந்து சண்முகத்தை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சண்முகத்துக்கு வேறு ஒரு தடையை வந்து போட்டு வச்சுருக்கோம், அந்த கட்டிடம் சம்மந்தப்பட்டது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் சண்முகம் இதெல்லாம் பின் வாங்கிடுவானா? சத்தியமாக வாங்க மாட்டான். அவன் ஏதாவது ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அவனோட யோசனை கடைசியில் ஜெயிக்க முடியுது. உங்ககிட்ட எல்லாம் இருந்தும் நீங்கள் எப்படி தோக்குறீங்க? அதுதாம்மா அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் நான் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா, இந்த வாட்டி எப்படியோ எங்கள் அம்மா உங்களுக்கு எப்படி துணையாக இருந்தாங்களோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு துணையாக நிற்பேன். அந்த குடும்பத்தை உண்டுலன்னு ஆக்கிடலாம். வேதவழி அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவளுக்கு உண்மை தெரியாத வரைக்கும் தான் நமக்கு எல்லாம் சாதகமாக நடக்கும். அது வரைக்கும் பொறுமையாக அமைதியாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகமும் பரணியும். என்னடா நல்ல முடிவாக தான் வந்து சொல்லியிருக்க, உன் தங்கச்சி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா பார்த்தியா? விடுடா, அவள் தான் எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பான் தான் தெரியும்ல. அப்படி இருக்கும்போது தப்பாலாம் நினைக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை.
அப்பப்போ சிவபாலனை வந்து போய் பார்க்கணும், நீ போய் பார்த்துட்டு வந்துடு பரணி, ஏன்னா உன் அப்பா அடுத்தது என்னென்னலாம் செய்வாருன்னு என்னால் யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சிக்கும் சிவபாலனுக்கும் நல்லா பேசி அனுப்பிச்சி வச்சுட்டேன், இனிமேட்டு அவன் ஜெயிக்கிறத மட்டும்தான் யோசிப்பான் அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படி நம்ம நல்லபடியாக வந்து படித்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிற வரைக்கும் நம்ம சும்மாவாக இருக்க முடியும், ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். அத்தான் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஏதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே நம்ம சம்பாதிக்கணும், அதே மாதிரி படிக்கவும் செய்யணும். அப்படி செஞ்சால் இன்னும் வந்து நம்ம சொந்த காலில் நிற்கிற மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் என் மேலே மதிப்பு மரியாதை வரும். மதிப்பு மரியாதை வருதோ இல்லையோ, இப்போ அடுத்தது என்ன சொல்லுவாங்க, அப்பாவோட காசில் வந்து சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ பொண்டாட்டி அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சொல்கிறவங்களுக்கு வார்த்தையே இல்லை. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன். என்னடா சிவபாலா சவால் விட்டால் மட்டும் போதுமா, நீ படிக்கிறது இல்லையா? இல்லை வீரா, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது வேலை இருக்குது, உன்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் வெளியில் பார்ட் டைமாக வேலை பார்த்துக்கிட்டே நான் வந்து படிக்க போகிறேன். சும்மானு இருக்கியாடா, படிக்கிறத மட்டும் ஃபோக்கஸாக இரு, தேவையில்லாமல் எந்த வேலையும் பண்ணிகிட்டு இருக்காத. நான் தான் இருக்கேன்ல, அப்படி இருக்கும்போது நான் நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் சம்பளம் வாங்குறேன், அது போதாதா? ஏன்டா அப்படி வந்து மனசை கஷ்டப்படுத்துகிற? நீ இப்போ வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்து படிக்கிறதெல்லாம் கஷ்டம். அதுவே ஃபோக்கஸாக நீ படிச்சுக்கிட்டே இருந்தனா கண்டிப்பாக ஒரு உத்தியோகத்துக்கு வந்து போயிடுவேன். அதுக்கான நேரம் காலம் எடுக்க தாண்டா செய்யும். நான் வந்து ஒரு மூணு மூன்றரை வருஷம் கிட்ட படித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வேலை வந்து கிடச்சிச்சு. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமாகவே அமையாதுடா. நீ இப்போ கோவமாக இருக்க, இந்த கோவத்தை வந்து உன்னோட வெற்றியை வந்து காட்டுறதுல முன்னேறு சரியா அப்படின்னு சொன்னேன். சரி வீரா, நான் பார்த்துக்கிறேன், என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது, நீ இந்த அளவு மாறுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய், நான் உன்னோட பொண்டாட்டி, உனக்கு எந்த நேரத்தில் ஆறுதலாக இருக்கணுமோ அப்போ நான் கரெக்டாக வந்து இருப்பேன்டா. நீ ஏன்டா எனக்கெல்லாம் வந்து நன்றி சொல்கிற? நிச்சயம் மாமா முன்னாடி நம்ம சாதிச்சு காட்டணும்டா, அதுக்காக தான் நம்ம இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம், புரியுதா? தேவையில்லாமல் நான் இங்கே போய் வேலை தேட போகிறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு? சண்முகம் தான் ஃபோன் அடித்து கேட்க சொன்னாங்க. அந்த வீட்டில் எல்லாம் ஓகே தானே? நான் கூட உன்னை என்னமோ ஏதோன்னு சொல்லி தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி பரணி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம வீரலட்சுமி. ஏன் என்ன ஆச்சு? இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே எங்களுக்கு தெரியுது, எங்கே விட்டோமோ அங்கே தான் தேட முடியும். எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டாப்புல அண்ணன், நானும் இதை தான் சொல்லியிருப்பேன், ஆனால் சொல்லியிருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்களோன்னு தெரியல, அதனால தான் சொல்லி பரணி வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.